அடே யார் இதெல்லாம் என்னந்து ஏய் அந்த கேடி அங்க வப்பர் வைக்கிற தம்பி அவனுக்கு ஒரு மாதிரி தம்பி தம்பி வேண்டாம் தம்பி இதெல்லாம் யார் தலைவன் ஆ நாங்க நாங்களே தலைவரு, நாங்களே தொண்டரு டே, அவர் என்கிட்ட பேசணும் வந்திருக்காரு ஏன்டா அனாவசியமா அவரை தொல்லப்படுத்துறீங்க வாங்குவோங்க என்ன விஷயம் சார் இருக்கு எல்லாத்துலையுமே கேட்டி போடுற போட பார்த்தா இதுக்கு நம்ம ஜாக்கிரதா இருக்குது நல்லது வேணுமா மாமுலு நல்லா வாங்கி கட்டிக்கிட்டீங்களா உள்ள நாங்க ஆயிரம் செய்வோம் அத பத்தி உங்களுக்கு எதுக்குடா நாலு பேர் நாலு விதமா பேசுறாங்கன்னா அது அவங்க தப்பு இல்லைங்க என் தப்பு என் கழுத்துல ஒரு மஞ்ச கயிறு இருந்தா அவங்க அப்படி எல்லாம் பேசுவாங்களா உங்க கை எடுத்து கும்பிடுற இந்த கைத்தியாவது என் கழுத்துல ஏற விடுங்க சார் அது ஒரு மாதிரியான விடு பக்கத்துல யாருமே குடியிருக்க முடியல அவ்வளவு அசிங்க நடக்குது நீங்க உடனே புறப்படுவாங்க சார் ஓகே வர்ற இத்தனை நாளும் நாங்க பிச்ச பாத்திரமா தான் இருந்தோம் ஆனா இப்ப நீங்க

இன்னைக்கு புதங்கிழமை சித்த யோகம் நேரம் கூட நல்லா இருக்கு முருகனை தாட்சி அவச்சுக்கிட்டு இந்த இத கட்டு வேண்டா பாட்டி அவர் என்னைக்கும் ஸ்ரீராமனாவே இருக்கட்டும் நான் வேணும்னா மாதவியாவே இருக்கேன்

சாரி பார் டிஸ்டர்பன்ஸ் ஆம்பளை லட்சணம் நல்ல ஜாதி ஜனத்தில் பிறந்து குடியும் குடுத்த மறக்க பண்ற வேலையாடா இது கட்டை பொண்டாட்டி வீட்டில் முழுதாக இருக்கமா பார்த்து அக்கறை கொஞ்சம் கூட இல்லாதபடிக்கு இப்படி கள்ளவார்த்தன பண்ணிட்டு வந்து நிச்சதுக்குள்ளக்கு எப்பரா எங்க வாயுது மாசம் வச்சிருக்கன்னு இருக்க? சொல்றா. பாருங்க. அவரை வீட்டுக்குள்ள கூப்பிட்டு பேசுங்க அக்கம் பக்கம் எல்லாம் வேடிக்கை பார்க்கறாங்க பாக்கட்டுமே அவனுக்கு ஏதாவது சூடு சொல்லணும் இருந்தா உரைக்கும் அவன் தான் எல்லாத்தையும் வித்து திங்கிறவன் அவனுக்கு அங்க உரைக்க போகுது சரிங்க எதுவா இருந்தாலும் நமக்குள்ள இருக்கட்டும் முதல்ல அவரை உள்ள கூப்பிடுங்க அவன் உள்ள வரப்படாது இந்த வீடு என்ன மடம் நினைச்சியா அவன் நேர வரைக்கும் எங்க போய் பல்லு அடிச்சுக்கிட்டு இருந்தானோ அங்கேயே போய் படுக்க சொல்லு அத்தை உங்க வீட்டுக்காரருக்கு வேணும்னா அவர் கை கடுக்கமான புள்ளியா இருக்கலாம் ஆனா எனக்கு கௌரவமான புருஷன் நினைக்காதீங்க குழந்தை பால் குடிக்கும் போது கிடைச்சிருச்சுமே ஆத்திரம் வரும்

ரெண்டு பேருணி சொன்னத நீங்க நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு நான் என் பையனை வளர்த்திருக்கலாம் அப்பா என்ன ரோசட்டோட வளர்த்துட்டான் சின்ன சிரிசுகளை வெளியிட்ட கெட்ட பேர் வரத விட பெரியவங்க நாங்க விட்டு கொடுத்து வேலைக்கு போறது கொஞ்சம் கௌரவமா நினைக்க. நினைக்கிறேன் அடே. அப்பா, நான் سنجே தப்பு தான். தயசே நான் சொல்றது. டேய். கொண்டாட்டி குள அப்புறமும் இங்க இருக்குதுக்கு நான் என்ன ரோஷம் கட்டුණாச்சியா? குடுடா, கைய விடு. அம்மா, நீ சொல்ல கூடாதா? அவருக்கு அப்புறம் தான் எனக்கு எல்லாமே. அம்மா, சேவியா, கிழமைப் பிரியலா சேவியா. 걔 பேசாம நிக்கறே சேவியா. டேய். உங்களுக்கு என்ன பைத்தியமா? தப்பு பண்ணுதுனா அவने போட்டதுக்கு இப்படி அடிக்கிற இத பாரு. இன்னொரு தடவை அக்காக்கிកាន់ இந்த வாசனப் படியே மிதிச்ச. நான் ரொம்ப பொல்லாதவளா ஆயிடுவேன். ஏன் தலைவதி எடமோ அப்படி நடந்துட்டோ நீங்க யாரோ வக்காலத்துக்கு வர வேண்டாம். கெட் அவுட். புள்ள பொம்பளை. ஒரு ஆத்திர அவசரத்து கூட கூட இல்லாம புது பொண்டாட்டி பொம்பளைக்கு இருக்க. நான் மட்டும் இப்ப சந்தோஷமா வந்துட்டே இருக்கேன். நீயாவது வார்த்தைக்கு வார்த்தை மர்மகன் மர்மகன்னு சொல்ற. ஆனா சொந்த மகமாதருக்கு நீயும்மா அவளை பொத்தி பொத்தி பாக்குறதுனாலதான் அந்த ஓடுகாலி பையன் கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாம ராத்திரி பூரா தொண்டு சுத்திக்கிட்டு இருக்கான் ஒரு நாலு நாளைக்கு மருமகளை தனியா வீட்டுல விட்டுப்பாரு உள்ளத்தாச்சு பொண்டாட்டி வீட்டுல தனியா இருப்பாளேன்னு பயந்துகிட்டு அந்த பையன் நேரங்காலத்தோட வீடு வந்து சேரும்